தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே மஞ்சமல்லியில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமானதாகவும் மிகவும் தொன்மையான சிவாலயங்களில் ஒன்றானதாகவும் விளங்கும் அருள்மிகு பிரகநாயகி அம்பிகை சமேத ஸ்ரீ மந்திரபுரீஸ்வரர் திருக்கோவில் மற்றும் பரிவார தெய்வங்களான ஸ்ரீ ஐயனார், மாரியம்மன், செல்லியம்மன் உள்ளிட்ட திருக்கோவில்கள் முற்றிலும் புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் செய்ய திட்டமிடப்பட்டு கடந்த 19ஆம் தேதி எஜமானர் அனுங்கை பூஜையுடன் கும்பாபிஷேக பெருவிழா துவங்கியது. தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜை, லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமத்துடன் 3 கால யாக பூஜைகளும் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கொண்ட கலசங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு திருவாவடுதுறை ஆதீனம் 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் திருமுன்னர் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்கிட ஓதுவா மூர்த்திகள் தேவார திருவாசகம் பதிக்கங்களுடன் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர்.